அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு வீச்சு வலை வந்துட்டு கண்ணன் என்பவர் கேட்டிருந்தாப்புல. இவர் நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு வலை வாங்கியிருந்தாப்புல, நரம்பு வலை. ஸோ அந்த ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா எனக்கு வந்துட்டு நூலில் ஒரு வலை வேணும், அதுவும் பெரிய சைஸில் வேணும்னு கேட்டிருந்தாரு. அதாவது 2.5 விரல், அதாவது 2 விரல் ஃபுல்லாக போகிற மாதிரி, அதாவது 46 சைஸ்ன்னு வச்சுங்களேன். பாருங்க, 2 விரல் ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. ரெண்டுன்றதே 3 விரல் கூட மொனா 3 விரல் போகக்கூடிய ஒரு சைஸ் தான் இது. வெள்ளை கலர் வலை. இதை சாயம் துவச்சி நம்ம கலர் கலராக கூட நம்ம பண்ணலாம். பட்டு நம்ம கலர் பண்ணுறதுக்கு விருப்பப்படலை. தேவைனாலும் நம்ம பண்ணிக்கலாம், நம்மக்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வலை வந்துட்டு ஒரு 6 பேட்ச் கொண்டது, ஒரு 15 அடி கொண்ட ஒரு வீச்சு வலை. 4.5 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் இந்த வலை. இந்த வலை வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம கட்டை வரல கொடுத்துருக்கோம். இவ்வளோ இந்த நூலில் இந்த சைஸில் வந்துட்டு நம்ம அதாவது 4 mm திக்னஸ் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து 3 mm திக்னஸ், கொஞ்சம் நைஸாக இருக்கும் வலை. இதே சைஸில் திக்னஸில் தான் நம்ம வந்துட்டு நூல் வலை கொடுத்துருக்கோம், கட்டை விரல் சைஸ் போகிறது. இந்த வலையை வந்துட்டு மீன்கள் வந்து மாட்டுச்சுன்னா அறதுக்கு வாய்ப்பு இருக்காது இதுலையுமே. ஏன்னா மீன் வந்து பரட்டிக்கோங்க, மீன் இதோட சிக்காயிடும், ஈஸியாக நம்ம வெளியே எடுக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய டிராபேக் இருக்குது அப்படின்னா, இந்த வலையில வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு முள் ஏதாவது மாட்டுச்சு அப்படின்னாக்கா வலை வந்து அப்படியே பின்னிக்கும் முள்ளோட முள்ளா. ஸோ முள்ளெல்லாம் நீங்கள் உடச்சி எடுத்துட்டு வந்து கரையில வச்சுட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த முள்ளை உடச்சிட்டு அது கிளியர் பண்ணி எடுத்து வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் லைஃப், அதாவது ஒரு 5 வருடங்கள் 6 வருடங்களோட நம்ம வலை வேணும் சார், வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வலையை நீங்கள் பயன்படுத்தலாம். வலை வந்துட்டு மக்கிற தன்மை உண்டு கண்டிப்பாக. இது வந்து நம்ம பட்டு நூல்னு சொல்ல முடியாது, இது வந்து மோனோஃபிலமெண்ட். இது வந்து என்ன அப்படின்னு, இது ஒரு நெகிழி தான், இது ஒரு பிளாஸ்டிக் கலந்தது தான். இந்த வலை வந்துட்டு என்ன மக்கும், நம்ம தச்சுக்கலாம், நம்ம நூலத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். வலையை பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். இந்த வலை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுல நமக்கு ஒரு வலை வந்து மேக் பண்ணணும் அப்படின்ட்டு என் பொண்ணு சொன்னாப்புல. ஸோ அவளுக்காக நான் ஒரு வலை மேக் பண்ணியிருக்கேன். அது ஒரு கால்வாசி தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதை முடிச்சுட்டு நான் அதில் என்ன மாடல் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு பதிவு. 14 உள்கயிறு கொண்டது. அந்த காலத்தில் வந்துட்டு வயதான தாத்தாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, வலையை வந்துட்டு அவங்களா பேட்ச் பேட்சாக மேக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணி பேட்ச் எடுத்து ஏற்றக்கூடிய சூழலில் நம்ம இருக்கோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கிறது. கயிறு உள்கயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றையில் வந்துட்டு முறுக்குனேன், ஒன்றை முறுக்கி உள்கயிறு மேக் பண்ணது. ரிங்கெலாம் எப்படி இருக்குது அப்படின்றதுமே பாருங்கள். ரிங்கெலாம் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ ரிங்கெலாம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் இந்த வலை வந்துட்டு ரிங்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாகாது. நீங்கள் பல வருஷத்துக்கு இந்த ரிங்கை பயன்படுத்தலாம், துரு பிடிக்காது, எதுவுமே ஆகாது. அது மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வலையுமே அங்கங்கே நம்ம வந்துட்டு மேலே ஏற்றிருப்போம். பச்சை கலர் தான் போடுறேன், இதில் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து பெரிய மீன் பிடிக்கிறது அப்படின்றதுனால பச்சை கலர் நூல்லே வந்துட்டு மேலே ஏற்றிருப்பேன். அதாவது பல்ஸ் போகிற மாதிரி ஏற்றிருப்பேன் அங்கங்கே. எல்லா இடத்துலையுமே ஏற்றலாம். அப்படி எல்லா இடத்துலையும் ஏற்றி கொடுக்குறதுக்குமே நம்மக்கிட்ட நேரம் வந்து போதிய நேரம் இருக்காது. அதனால் நம்ம அடுத்து ஒரு கண்ணி ரெண்டு கண்ணி விட்டு விட்டு பல்ஸ் மாதிரி, ஏன்னா வலை வந்து கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடைக்கும், கொஞ்சம் இழுத்து பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். வலை கக்காதுன்றதுக்காக அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கோம். வலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. என்ன ஒன்று, நீங்கள் வந்து கொஞ்சம் அழுக்கு தண்ணியெல்லாம் வாட்டிட்டீங்க அப்படின்னா கலர் மாறும். நீங்கள் சாயம் துவைக்கிறதுனாலும் துவைச்சிக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் என்ன கலர் வேணாலும் வச்சு நீங்கள் சாயம் மேக் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் வலை. விசிறும் போது என்ன ஆகும்னா தண்ணி ஏறும். தண்ணி ஏறிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சு தண்ணியை நீங்கள் விசிறினீங்கன்னா நிறைய மீன்கள் பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வளர்ப்பு குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, மீன்கள் வளர்க்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அந்த வளர்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த வலைகள் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன சைஸ் இருக்கக்கூடிய மீன், அதாவது 200 கிராம், அதாவது 200 கிராமுக்கு கீழே இருக்கிற மீன்லாம் வந்துட்டு இந்த வலையிலேருந்து வெளியே போயிடும். அப்படி போச்சுன்னா நம்ம பெரிய மீன் மட்டும் எடுத்துகிட்டு சின்ன மீன்களை நம்ம விற்பனைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வளர்ப்பு குட்டைக்கு இந்த வலை வந்துட்டு நல்லா பயன்பெறும். இது வந்துட்டு இந்த சைஸில் நூல் வலை வந்துட்டு இந்த திக்னஸ், அதாவது இந்த திக்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கைக்கு வந்து ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் பச்சை கலர் கொடுத்துருப்பேன், அது திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய நண்பர்கள்கிட்ட சொன்னேன், அது திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வலை வந்துட்டு கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஓட்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த வலையை பொறுத்த வரைக்கும் கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் தோதுவாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த வலை வந்துட்டு வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு கொஞ்சம் தான் இந்த வலை ரா மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஏன்னா நமக்காக மேக் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு அழகுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு இது பண்ணேன். இப்போ நிறைய பேர் கேட்டதுனால இதை நான் வந்து ஒருத்தருக்கு கொடுக்குறேன். கண்ணன் என்பவருக்கு கள்ளக்குறிச்சிக்கு தான் கொடுக்குறேன் இந்த வலை. ஸோ அங்கே நியர்பையில் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த வலையை போய் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நல்லா இருக்கா, பெனிஃபிட் இது எப்படி இருக்குது பார்க்குறது அப்படின்றத சொல்லுங்கள், வலை எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஒரு ஒரு கண்ணி, அதாவது கீழ் கண்ணியில் தான் நம்ம ஏற்றுவோம் இல்லையா, அங்கே ஏற்றாமல் ஒரு கண்ணியை விட்டு மேல் கண்ணியில் இதை ஏற்றிருக்கேன் பாருங்கள். ஏன் அதை மாதிரி ஏற்றிருக்கேன்னா முடி வந்து கக்கும். ஸோ அந்த முடி கக்காமல் இருக்குது, கொஞ்சம் ஒரு கண்ணி விட்டு மேல் கண்ணியில் ஏற்றிருக்கேன். எல்லா வலையிலுமே அப்படி தான் கொடுக்குறேன், நரம்பு வலையிலையும் சரி நூல் வலையிலும். ஏன்னா கஸ்டமர்களுடைய மனநிறைவு எப்படி எந்த அளவுக்கு மாற்றங்கள் எதிர்பார்க்குதோ ஸோ அந்த அளவுக்கு நம்மளால் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி தான். நூல் வலையுமே வந்துட்டு கண்டிப்பாக முடி கக்கும் தான் எல்லா வலையிலுமே. நீங்கள் தொடர்ச்சியாக வலை வாட்டுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூலும் ஊசியும் கையோடு எடுத்துகிட்டு போங்க. வலை வந்து நூல் ஊசி கையில் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஊசியில நூலை சுற்றியே நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுட்டு இப்போ எங்கேயாவது மீன்கள் வலை அறுக்குது, எங்கேயாவது தையல் போல் விடுது அப்படின்னா நீங்கள் அங்கேயே தச்சுட்டு வாட்டலாம். கையில் ஒரு இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், கையில் வச்சுருக்கணும் எப்பயுமே. ஸோ ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இது ஒரு ஆபத்துக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலை கிழிஞ்சிச்சுன்னா நம்ம அங்கேருந்து வீட்டுக்கு வர வேண்டிய சூழலாக வரும் இல்லையா, அது மாதிரி வராது. ஸோ வலை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிலோவுக்கு மேலே ஜாஸ்தியாக இருக்கும். தண்ணி ஏறிச்சுன்னா ஒரு 5 கிலோ வந்துடும். ஆனால் வாட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். தண்ணி வந்து உள்வாங்கக்கூடிய தன்மை வந்து ஈஸியாக இருக்கும். கீழ்கவர் மட்டும் நம்ம அந்த ரெடிமேடில் பண்ணி போட்டிருக்கோம். ஏன் போட்டிருக்கோம்னா ஈயம் வந்து ஓடணும். ஈயம் ஓடுச்சு அப்படின்னா வலை நல்லா உடையும், பிரியும். அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக ஈயம் தேஞ்சாலும் அந்த கவுரோட கவுரு வந்து இணையாது. ஒட்டிக்கிச்சு அப்படின்னாக்கா வலை வந்து சரியாக விரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி ஈயம் வந்து எப்பயுமே வலை பார்த்தீங்க அப்படின்னா ஈயம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடணும். இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிச்சுன்னா அப்படிதான் வலை வந்து நல்லா ஓடி போய் வளைஞ்சு பெருசாக அகலமாக விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி சரி, நிறைய பேர் சொன்னாங்க வலை வந்து விரியலை அப்படின்னா கண்டிப்பாக விரியாததுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு மணி வந்து அந்த மணி டைட் டைட்டாக நீங்கள் தேஞ்சிடுச்சுன்னா விரியாது. அது மாதிரி கணக்கு வந்து கரெக்டாக கணக்கு போட்டால் தான் நீங்கள் வந்து வலை விரிஞ்சு விடும். இது வந்து 6 பேட்ச் கொண்டது. இது வந்து ரொம்ப பெருசாகவே விழும். வலை வந்து ரொம்ப பெருசாகவே விழும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.